வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னா குச்சானுர் சனி பகவான் ஆலயத்தில் இருக்கிறேன். இந்த கோயில் வந்து ஒரு விசேஷமான கோயில்னு எல்லாருமே சொல்கிறாங்க. சனி திசை நடக்கிறவங்க, சனி பெயர்ச்சி நடக்கிறவங்க, ராகு கேது இந்த மாதிரி இருக்கிறவங்க, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம், சனி பகவானால் சனி திசையால் ரொம்ப கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இங்கே வந்து கோயிலில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும், நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. எனக்கும் சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால என்னோட ஜாதகத்தில் வந்து ஜாதகம் பார்த்ததில் வந்து ஒரு தடவை குச்சானுர் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொன்னாங்க. அதனால் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இந்த கோயில் வந்து தேனியிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தள்ளி குச்சனூருங்கிற ஊரில் இருக்குது. ஒரு விசேஷமான கோயில் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதனால தான் வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை போயிட்டு வாங்க, இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும், நல்லதே நடக்கும். இந்த கோயிலுக்கு போகணும்னா தேனியில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குச்சனூருக்கு டைரெக்டாகவே பஸ் இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டு அங்கே போய் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீரும், சால்வ் ஆகும், எல்லோரும் நல்லா இருக்கலாம், நல்லாயிருக்கும். வணக்கம் நண்பர்களே.